JANASAKTHI KURAL முதன்மை செய்திகள். காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம் என்ற சோக பாடலுடன் தஞ்சை மாநகர விசிக துணை செயலாளர் தா. நெல்சனின் தந்தை 15ஆம் ஆண்டு நினைவு நாள் கடைபிடித்தனர். தஞ்சை கீழவாசல் கவாடிக்கார தெருவை சேர்ந்தவர் தா. நெல்சன். இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மாநகர துணை செயலாளராக இருந்து வருகிறார். இவரது தந்தை தாஸ். இவர் தஞ்சை ராசா மிராசுதார் மருத்துவமனையில் MNAவாக வேலை பார்த்து வந்தார். கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு விபத்தில் தாஸ் இறந்து விட்டார். இவரது இறந்த நாளை அவரது மகன் நெல்சன் மற்றும் குடும்பத்தினர்கள் ஆண்டுதோறும் அனுசரித்து வருகின்றனர். அந்த வகையில் தஞ்சை கவாடிக்கார தெருவில் உள்ள தந்தை வாழ்ந்த வீட்டில் தாஸின் 15ஆம் ஆண்டு நினைவு நாள் கடைபிடிக்கப்பட்டது. அப்போது தாஸின் திருவுருவ படத்திற்கு மகன் நெல்சன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீர வணக்கத்தை பறைசாற்றினார். மேலும் அருகில் வைக்கப்பட்டிருந்த தாய் சந்தனமேரி திருவுருவ படத்திற்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அப்போது கலைஞர் கருணாநிதி திரைக்கதையில் வெளியான மறக்க முடியுமா என்ற திரைப்படத்தில் வரும் பாடலான காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம் என்கிற பாடல் ஒலித்தது. அப்போது நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரின் கண்களிலும் கண்ணீர் வடிந்து மனதில் ஒரு விதமான கனத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தந்தையை நினைவு கூறும் வகையில் தா. நெல்சன் வெளியிட்டுள்ள நினைவு மடலில் குறிப்பிட்டுள்ளதாவது: ஆண்டுகள் பல கடந்தாலும் அழியாது அப்பா உந்தன் நினைவுகள். உங்கள் கரம் பற்றி நடந்தேன் அன்று, அண்ணன் திருமா தடம் பற்றி நடக்கிறேன் இன்று. கௌரவமாய் அரசு பணியாற்றி அனைவர் மத்தியிலும் நன்மதிப்பு பெற்று இறைவன் நிழலில் இளைப்பாற அமரரான என் தந்தையை நினைவு கூறும் இந்நாளில் கண் கண்ட தெய்வமான அவர்களைப் போல என்னை கண்ணும் கருத்துமாய் காத்து நிற்கும் அரணாக கண்முன்னே நிற்கும் தெய்வமாய் எழுச்சி தலைவராம் திருமாவின் போர்ப்படை தொண்டனில் ஒருவனாய் வீர வணக்கமாய் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் என் பெற்றோருக்கு மலர் அஞ்சலி செலுத்துகிறேன். அன்னை தந்தைக்கு அடுத்ததாக அண்ணன் திருமாவளவன் இருக்கிறார். அவர் இருக்கும் தெம்பிலே நானும் இருக்கிறேன் என கூறி ஆயுள் முழுதும் அவர் புகழ்பாடவே பிறந்திருக்கிறேன் என்பதை அடக்கத்துடன் பதிவு செய்கிறேன் என்றும் களத்தில் இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக நடந்த நிகழ்ச்சியின் போது விசிக தஞ்சை மாநகர துணை செயலாளர் தா. நெல்சன், நிர்வாகிகள் ஷா குணா என்கிற குணசேகரன், SR Rajendran மற்றும் குடும்பத்தினர்கள் திவ்யா, மாலா ஜான், ஜூடி மாமா, அஜித்தா, லாவண்யா நெல்சன், விக்டோரியா சீலா பிரபு, சுகன்யா, சுமதி, விவேக், அம்சா, சரண்யாஜி, ஆண்டனி டேவிட், நெல்சன் மற்றும் அப்பகுதியில் உள்ள ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நினைவு நாளில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதியம் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஜனசக்தி குரல் செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து கருணாகரன்.